அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கும்ப ராசியில் நடக்கவிருக்கும் ராகு பெயர்ச்சிங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் நடக்கவிருக்கும் kethu பகவானுடைய பெயர்ச்சி. இந்த ragu kethu peyarchiங்க மே மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறவிருக்கு. ஸோ ஆறாம் இடமான நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானத்தில் ராகுவும், பன்னிரெண்டாம் இடமான விரய மோட்ச ஸ்தானத்தில் kethu பகவானும் பெயர்ச்சிடார். ஸோ இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த ராகுவும் உங்களுடைய ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் இருந்த கேதுவும் விடுபடுறாங்க. ஸோ ராகு பகவான் யோகக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர். ஆரம்பத்தில் எல்லாத்தையும் கொடுத்து கடைசியாக கெடுத்துட்டுருவாருங்க. அதே நேரத்தில் kethu பகவான் ஞானக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர். ஆரம்பத்தில் நிறைய கெடுதலை கொடுத்தாலும் கடைசியாக வந்து நிறைய கொடுப்பாருங்க. ஸோ இந்த ரெண்டுமே இருக்கக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை வீடுகள் தான். ஆனால் இது ஒரு யோக பலனையும் நல்ல சுப பலனையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. இந்த காலகட்டங்களில் கன்னிராசி என்பவர்கள் இந்த ragu kethu peyarchi எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விவரமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்காங்க. கன்னி ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். புத்திக்காரகனை நினைக்கக்கூடிய புதன் பகவான் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவங்ககிட்ட எந்த ஒரு சஜஷனையுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா தனக்கு தெரியும் தான் பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்போவுமே வந்து தவறாக போகாது, பர்ஃபெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக நம்பக்கூடிய நபர்கள். ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் எல்லா விஷயமும் தனக்கு எதிராகவே நடக்குது. ஏன் இந்த மாதிரி ஒரு தடுமாற்றம்? நான் ஒன்று நினைக்கிறேங்க, ஆனால் அது வேறு விதமாக நடக்குது. நான் நினைக்கிறது ஒன்று, இன்றைக்கி என் வாழ்க்கையில் நடக்கிறது ஒன்று. என்ன காரணங்க? ஒரு வேளத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த ஜென்ம கேதுனால தான் இவ்வளோ பெரிய இழப்புகளை நான் சந்திச்சிட்டனோ, அடுத்தது இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுனால தான் இந்த தொழிலில் வந்து எல்லாமே முடங்கி போச்சோ, தொழிலை வந்து எல்லாத்தையும் மாற்றுற மாதிரியோ, இந்த இடம் மாற்றம் பண்ணுற மாதிரியோ, ஒரு பிஸ்னஸை விட்டுட்டு வேற ஒரு பிஸ்னஸை பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது. உண்மையாக சொல்லப்போனாங்க, அந்த ஏழில் இருந்த தொழில் ஸ்தானத்தில் இருந்த ராகுவும் ஜென்மத்தில் இருந்த கேதுனால நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். ஒரு தொழிலை என்னால் முழுமையாக பண்ண முடியலைங்க, எல்லா பிஸ்னஸ்லேயும் வந்து உள்ளே நுழைஞ்சு எல்லாத்தோடைய ஆழத்தையும் பார்த்தவனா, ஆனால் இன்றைக்கி என்னால் ஒரு பிஸ்னஸை உருப்படியாக கடைசி வரைக்கும் பண்ண முடியல. எல்லாத்துக்கும் தெரியும் இவர் எந்த தொழில எந்த துறையில் வேணாலும் இறங்குறாரு, எந்த தொழில் வேணாலும் பண்ணுறாரு, எந்த பிஸ்னஸும் பண்ணுறாரு, எந்த வியாபாரமும் பண்ணுறாரு, இவரால் மட்டும்தான் இப்படி முடியும்னு சொன்னவங்க எதை பண்ணாலும் உருப்படியாக பண்ண மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எதுக்குங்க அந்த வேலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அப்படியே என்னுடைய நேம் டோட்டலாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு இருந்த பேரு புகழ் அந்தஸ்து எல்லாமே குறைஞ்சி போச்சுங்க. எல்லா இடத்துலையும் இறங்கிட்டு இருந்தார், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணுறாருன்னு நினச்சானா எதையுமே கடைசி வரைக்கும் உங்களால் பண்ண முடியாது போல் அப்படிங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆரம்பித்தது ஒன்றுங்க, ஆரம்பித்து எல்லாத்தையுமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருந்தால் எனக்கு திடீர்னு வந்து சரியான விதத்தில் அந்த தொழிலை தொடர்ந்து நடத்த முடியல. நிறைய இடத்துக்கு இடமாற்றமும் பண்ணியாச்சு, நிறைய பிஸ்னஸையும் மாற்றியாச்சு. நான் எதுவுமே என்னால் வந்து முழுசாக பண்ண முடியலைங்க. கூட இருந்தவங்களால் தேவையில்லாத எனக்கு சில துரோகங்கள் சந்திச்சாச்சு. இது வரைக்கும் எனக்கு இருந்த பேர் எல்லாமே போச்சுங்க. ஸோ மீண்டும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது வரைக்கும் இருந்த வந்த தொழில் தடைகளை கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் தன்னுடைய இடத்துக்கு, அதாவது ஆறாம் இடத்துக்கு மாறுறதுனால யாரெல்லாம் உங்களை வந்து எதிரியை நினச்சாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் கெட்டு போகணும்னு நினச்சாங்க, அதாவது எதிரிகளாக நினச்சவங்க கூட இன்றைக்கி உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ஓகேங்க, இவர் நல்லபடியாக பண்ணட்டும், அவருடைய வேலையை அவர் பார்க்கட்டுங்க, நமக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் உங்களை வந்து எகென்ஸ்டாக நினச்சாங்களோ அவங்களே உங்களை வந்து விட்டு விலகி செல்லக்கூடிய காலகட்டங்கள். அப்போது நீங்கள் அந்த பிஸ்னஸை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் பண்ணாலும் அது மூலமாக நல்ல ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த ragu kethu peyarchi காலகட்டங்களை. சார் வேலையை நிறைய வேலையில் வந்து இது வரைக்கும் நிறைய வேலைக்கு சேஞ்ச் ஆகிட்டுங்க. எந்த இடத்துலையும் என்னால் வந்து நிலைய இருக்க முடியல. ஒரு வேலையில் இருக்கேன், கொஞ்ச நாளாக இருக்கேன், திடீர்னு வேறு ஒரு கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், அதில் கிடைச்சதுன்னா மறுபடியும் அங்கே போகிறேன். அப்போ என்னுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. என்னால் வந்து சரியாக ஒரு விஷயத்தை முழுமையாக முடிக்க முடியல. ஒரே இடத்துல கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணனா கூட அட்லீஸ்ட் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு சின்ன சேலரிக்காக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறதுனால எந்த இடத்துலையுமே எனக்கு சரியாக வந்து ஒரு நல்ல பேர் இருக்க மாட்டேங்குது. வேலை செய்கிற இடத்துல எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள். என்ன பண்ணுறதுங்க, கமிட்மெண்ட்டு ஒரு ஐயாயிரரூவா சம்பளம் சேர்த்தி கொடுக்குறோன்னு சொன்னால் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அங்கேருந்து இன்னொரு ரெண்டாயிரரூவா சேர்த்தி தரேன்னா இன்னொரு இடத்துக்கு. அப்போ இந்த தேவைகள் அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு. இந்த விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு ஒரு கொஞ்ச நாள் போயிட்டு நான் ஒரு ஃபாரினில் ஒர்க் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாருமே எனக்கு தீந்துருங்க அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான சில முயற்சிகள் கை கொடுக்குங்க. ஃபாரின் போய் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஓகேங்க பாஸ்போர்ட் கிடச்சிச்சு, விசா கிடச்சி, இந்த ஒர்க் பர்மிட் மட்டும் எனக்கு கிடைக்கல, அது கிடைச்சதுன்னா கொஞ்ச நாள் போய் வெளியே ஒர்க் பண்ணிட்டு வந்தோன்னா கூட என்னுடைய ஃபினான்ஷியல் பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவோன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான முயற்சிகள் கை கொடுக்குங்க. இந்த பன்னெண்டாம் இடம் விரைய மோட்சஸ்தானத்தில் வந்து கேது பகவானுடைய பயிற்சி நடக்கிறதுனால கடல் கடந்த பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போதுங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாமல் இருக்குங்க, இந்த திருமணம் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தடையாக இருக்குது. நிறைய ஜாதகங்கள் வருதுங்க. நமக்கு வந்து தோஷம் இருந்தால் தோஷம் இல்லாத ஜாதகமாக வருது. அதே நேரத்தில் நமக்கு தோஷம் இல்லை தோஷம் இருக்கிற ஜாதகமாக வருது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி வருதுங்க. திருமணம் கூட எல்லாமே ஃபிக்ஸ் ஆகி கல்யாணம் வரைக்கும் போயிட்டு திடீர்னு நிற்கிறதுக்கான சில நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. இந்த விஷயங்கள்லாம் நமக்கு எப்போ தான் மாற்றங்கள் கொண்டு வருமோ, நிறைய மாற்றங்களை தேடி எதிர்நோக்கி ஓடிட்டு இருக்க அந்த திருமணம் அப்படிங்கிறது கட்டாயம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக நடக்குங்க. உங்கள் வீட்டில் கூடிய சீக்கிரத்தில் சுப நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. இது வரைக்கும் ஏழாம் இடத்துல கலசரஸ்தானத்தில் இருந்த ராகுவும் விலகிட்டாருங்க. அதே நேரத்தில் இந்த திருமண தோஷங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு நீங்க போகுது. குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன்னா ரொம்ப வருஷமாக வந்து குழந்தை இல்லாதது தான் ஒரு பெரிய குறையாக இருந்ததுங்க. நிறைய கரு உருவாச்சுங்க, ஆனால் திடீர்னு வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு, கரு வந்து நிற்காமையே போயிடுச்சு. நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோங்க, நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருந்ததுன்னு சொல்ல நபர்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இது வரைக்கும் எடுத்த மருத்துவ முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நீங்குங்க. குடும்பத்தில் எதுக்கு எடுத்தாலும் சண்டை, யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே வாக்குவாதத்தில் மட்டும்தான் ஈடுபடு ஈடுபடுறாங்க. இதனால் வந்து குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலோ குழந்தைங்களோட கல்வியிலையோ எங்களால் வந்து சரியான நாட்டம் செலுத்த முடியல, கல்வியில் தேவையில்லாத தடைகள் வந்துட்டே இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா இந்த குரு பகவானுடைய பயிற்சி, அதாவது பத்தாம் இடத்துக்கு போய் அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடங்க. கல்வி சம்மந்தப்பட்ட இடம், குடும்பம் சம்மந்தப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. ஸோ அடுத்தது இந்த விஷயங்கள், அதாவது ஒரு சொந்தம் ஒரு வீடு வாங்கக்கூடிய சில முயற்சிகள் நிறைய இடத்துல வந்துட்டு ட்ரை பண்ணிட்டோங்க. ஒரு வீடு, ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தானே அதனுடைய வழிகளும் தெரியும். ஏன்னா சொந்தமாக ஒரு வீட்டுக்கு வந்து இப்போ போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் எங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே வாழ்கிற மாதிரி இருக்குது, சொந்த வீட்டில் எங்களால் இருக்க முடியல, இல்லை சொந்த வீடு கட்ட முடியல, ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியலன்னு யோசிக்கிறவங்களுக்கு புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா அந்த குருவுடைய பார்வை நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் படும் பொழுது புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது இருக்க போதுங்க. பழைய வண்டி வாகனங்கள் மாற்றம் செஞ்சுட்டு புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் புதிய இடம் வாங்குவதற்கான சில முயற்சிகள் எல்லாமே கட்டாயமாக உங்களுக்கு கை கொடுக்க போகுது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய காலகட்டங்கள். ஸோ இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் சந்திச்சு சந்திச்சு ரொம்ப டயர்டாயிட்டுங்க. இந்த பிரச்சனை எப்போ தான் தீரும், பேசாமல் கேஸை வித்ட்ராவல் பண்ணிக்கலாமா, இல்லை வந்து விட்டுறலாமா, இதை வந்து அவங்களே எடுத்துகிட்டு போட்டுங்கிற அளவுக்கு கூட சில நேரத்தில் யோசிச்சிருப்பீங்க. இந்த சட்ட ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து எதிரியாக இருந்தாங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. குழந்தைகளுடைய கல்வியில் நிறைய மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி அவங்களோட ரிசல்ட் கண்டிப்பாக இருக்க போது, அவங்களுக்கு அடுத்தது உயர்கல்வி எந்த மாதிரி கோர்ஸ் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். இதெல்லாம் ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்க போதுங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்துப்பீங்களா, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கணும், அவங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ் நல்லபடியாக இருக்கும்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி அவங்களோட ரிசல்ட் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்க போதுங்க. அவங்களுடைய கல்வி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் பண்ணுறதோ அல்ல வெளியூரோ அல்லது வேறு ஸ்கூலில் போய் சேர்த்துறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்க போதுங்க. ஸோ கல்வி நல்ல முன்னேற்றம் இருக்க போது ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கும். ரொம்ப நாளாக ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குங்க. அது வந்து ஒரு சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு உண்டான காலகட்டம். ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல ராகு வர்றதுனால நோய் சம்மந்தப்பட்ட சில அறுவை சிகிச்சைகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைக்கு இப்போ ஒரு தீர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ணாதான் இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகள் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கலாம். மருத்துவ ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே கண்டி கட்டாயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது தான் கொடுக்க போகுதுங்க. ஸோ aanmeegam சம்மந்தப்பட்ட சில அதாவது பயணங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்வீங்க. விரயங்களை போக்க சில சுப காரியங்கள் பண்ணலாம். அந்த மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது போகுங்க. அதே நேரத்தில் கல்வி சம்மந்தப்பட்ட செலவினங்கள் பண்ணும்போது அதுவும் ஒரு சுப செலவுகளாக மாறப்போகுது. வீடு கட்டுவதற்கான முயற்சிகள், வீடு மாற்றங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கலாங்க. இந்த நேரத்தில் எதிர்பாராத சில விரயங்கள் கூட உங்களுக்கு வந்து சுப விரயங்களாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. ஸோ நம்ம பார்த்தது இது வரைக்கும் எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கும் நடக்குமா அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.